அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான பலன்கள் சொல்ல முடியும். இது பொதுவான பலன். கிட்டத்தட்ட 50 to 60% match ஆனாவே பெரிய விஷயம். அது தெய்வ அனுகிரகம். அப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம். அதே மாதிரி டைரெக்டாகவும் நீங்கள் வரலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜாதக கணிதம்ங்கிறது ஒரு செப்பரேட் சமாச்சாரம். அதில் என்னென்னா, எல்லாருடைய ஜாதகத்துலேயுமே 80% ஆஃப் the ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற டைமில் பிழை இருக்குது. அந்த பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் சரியான பலன்கள். இந்த வாரத்துக்கான ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான பெயர்ச்சியாக மாசி மாதம் பிறக்கப் போகிறது. அதனால் சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு சனியுடன் இணைகிறார். சூரியன் சனிங்கிறது எதிர் திக்குன்னு சொல்லும். கிழக்கு மேற்கு ரெண்டுமே ஒன்று சேரவே முடியாது. அந்த மாதிரி சூரியன் கிழக்கில் இருக்க வேண்டியவர் இப்போ மேற்குக்கு கனெக்ட் ஆகிறார். சனி போய் கிழக்கு கனெக்ட் ஆக முடியுமா? முடியாது. ஸோ பேசிக்கலி இந்த ஒரு டைம் ஜோனுங்கிறது இந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் நிறையா அரசியல் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்களில் பிரச்சனை கொடுக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பயங்கரமாக முட்டிக்கும். வீட்டில் அப்பா பையனுக்கும் செமையான பிரச்சனை கொடுக்கும். கால்சியம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டெஃபிஷியன்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்களில் அதாவது போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் கண்ணாடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது நிறைய பிரச்சனை. அதுவும் வந்து காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானம் உட்கார்ந்துருக்கனால அரசியல்வாதிகள் கண்டிப்பாக இந்த உணவு அருந்தக்கூடிய இடத்தில் ஏதாவது போய் நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு பிரச்சனை பண்ணுறது, தகராறு பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், அடுத்த ஒரு மாதத்தில் ஒரு நியூஸ் பெருசாக பூம்னு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரி, இது எக்கடு கட்டு போட்டோம், நமக்கு நல்லது நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, யார் யாருக்கெல்லாம் இந்த ஒரு மாதம், இன்ஃபேக்ட் இந்த ஒரு வாரம் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னா, அப்படி நம்ம ஓப்பனாக சொன்னோன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் சொல்கிறது வீட்டில் பெரியவங்க இல்லைங்கிற பட்சத்தில் ஓகே, வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அந்த பலன்கள் மாறும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது முதலாவதாக மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனை புரியக்கூடிய ராசி அப்படின்னு சொன்னால் மேஷம், சிம்மம், தனுசு. யாருக்கெல்லாம் ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக, அதாவது போன் சம்மந்தப்பட்டது, கை கால் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொன்னோன்னா கும்பம், மிதுனம், துலாம் இந்த மூன்று ராசிகளுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். யாருக்கு பண விரயங்கள், வீட்டில் பெரியவங்களுக்காக செலவுகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா மீனம், விருச்சிகம், கடகம். யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டங்கள் கைகூடும் அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், மகரம், கன்னி இந்த மூன்று ராசிகளுக்கும் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக கண்டிப்பாக உங்களுடைய பாஸுக்கு நீங்கள் டஃப் கொடுத்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து சூரியன் உட்கார போகிறார். ஆக்சுவலாக அது நல்லது. சூரியன் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்த பொழுது சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகுங்கிறது ஐதீகம். ஆனால் உட்கார்ந்துருக்க ஒரு இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சனியோட சேர போகிறார். ஸோ சூரியன் சனி சேர்க்கை பொதுவாகவே நல்லது கிடையாது. கால் முட்டிகளில் பிரச்சனைகள் கொடுக்கலாம். மூத்தவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். ரொம்ப முக்கியமாக சில பேருக்கு ப்ரமோஷன் தடைப்பட்டு அதுக்கப்புறம் சண்டை போட்டு அதுக்கப்புறம் வாங்குற மாதிரி ஏற்படலாம். அப்பா மூலியமாக நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று தள்ளி போய் நடக்கலாம், ஆனால் நடக்கும். ஸோ இதெல்லாம் இந்த வாரத்தில் ரொம்ப பாசிட்டிவான ஒரு டைம் ஃப்ரேமில் ஆரம்பிக்க போகிறதுங்கிறது ஒரு நற்செய்தி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்றைய நாள், இந்த ஒரு மாதம், இந்த ஒரு வாரம் கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்பட போகிறது. ஏன்னா குருவும் சந்திரனும் இணைந்திருக்கிறது ரிஷபத்தில். அதனால் தங்கம், வைரம், வஜ்ரம், வைடூரியம், மாலைகள் இதெல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. ஸோ பேசிக்கலாக மேஷராசி நண்பர்களுக்கு அதாவது சந்தோஷங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் பாஸுக்கும் உங்களுக்கும் கிட்டத்தட்ட லான்ஸ் க்ளூஸ்னருக்கும் கேனுக்கும் இருக்கக்கூடிய சண்டை. நம்ம சொல்றது பழைய காலத்து WWFலாம் பார்த்தவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். அதாவது அவன் அடிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு மனுஷனை போய் அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்கள் பாஸுக்கும் உங்களுக்கும் அந்தளவுக்கு சண்டை. ஆனால் அதில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்கள் பாஸுக்கும் அவருக்கும் பிரச்சனை கொடுத்து அவரை முடிச்சு விட்ருவீங்க. எங்கேயும் அடிக்கடி ரீல்ஸு சுற்றும் போது வருதுல, நீங்கள் முடிச்சிட்டிங்க பாய் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். நிறையா பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன், நிறையா பேருக்கு எதிர்பாராத நல்ல வேலை. எதிர்பாராதன்னு தான் சொல்லணும், நீங்கள் எதிர்பார்த்தா அது நடக்காது, அதுதான் மேட்ரு. ராசி லக்னத்தில் குரு இருக்கிறனால கண்டிப்பாக உங்களை நல்ல விஷயங்கள், நல்ல அதாவது தர்ம மார்க்கத்தில் நடந்து ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு.
ஸோ இந்த ஒரு டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம் உங்களுக்கு. அதுலேயுமே லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறது என்னென்னா பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதனால் பணம் வந்து பிச்சுக்கும். அதாவது ராசி அதிபதி போய் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு, ராகு சந்திரனோட சேர்ந்துருக்கனால நண்பர்கள் கூட்டணியோட எங்கேயாவது ஜாலியாக ட்ரிப்பு போயிட்டு வர்றது, செம்ம என்ஜாய்மெண்ட்டில் உட்காந்துருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, நல்ல பணம் வரும், வெற்றி வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஆண்கள் பெண்கள் இரு பாலனருமே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அது ரொம்ப முக்கியமாக கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. சந்தோஷம்னு பார்த்தா 70, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பாவுக்கும் பையனுக்கும் போர் அப்படிங்கிற மாதிரி முட்டிக்கும். ஏன்னா பாக்யஸ்தானத்தில் போய் இந்த மாதிரி சேருவது, உங்கள் ராசியில் பேசிக்கலாக செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது. மனசை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட அமைதியாக வைக்கவே முடியாது. திரிகோணத்தில் சனி உட்காந்துருக்கு, திரிகோணத்தில் சூரியன் உட்காந்துருக்கு. ஸோ கண்டிப்பாக அப்பா பையனுக்கும் உங்களுக்கும் அல்லது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நில புலன்கள் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், தேவையில்லாத தகராறுகள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள். இல்லை உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது வீடு வாங்கணும், இல்லை உங்கள் பையனுக்கு ஏதாவது வீடு வாங்கணும், வெளியூரில் இருக்கிற அவருக்கு போய் வீடு வாங்கணுங்கிற நிலைமையில உங்களுக்கும் அவருக்கும் ஒரே தகுவாராக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். ஏன்னா அவர் சொல்கிறது ஒரு ஆங்கிளில் கரெக்டாக இருக்கலாம், இன்னொரு சொல்கிறது நீங்கள் ஒரு ஆங்கிளில் சொல்லலாம் கரெக்டாக இருக்கலாம். ஆனால் என்னதான் சொன்னாலும் பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக வியாபாரம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல நல்ல ஆர்டராக வரும், நல்ல நல்ல உத்தியோகத்தில் பயங்கர அப்ரிசியேஷன் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் நல்ல படும். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றங்கள் அமோகமாக இருக்குது. But the same time what you have to be very careful is கால் சம்மந்தப்பட்டது, போன் சம்மந்தப்பட்டது, அப்பாவுடைய ஹெல்த்து, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசியில் இது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சூரியனும் சனியும் சேருகிறது. அஷ்டமத்தில் சனியோட சேர்ந்த சூரியன் என்ன பண்ணுவார்னா போனை டிஸ்டர்ப் பண்ணுவார். அதாவது எலும்புகள் சம்பந்தப்பட்ட தேய்மானம், பையனுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அப்பாவுடைய ஹெல்த்தில் டேமேஜ், இது எல்லாத்தையும் கொடுப்பார். ஏன்னா விரயத்தில் உட்காந்துருக்கிற செவ்வாய் வேற வக்கரம் அடைஞ்சிருக்கார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கால சூக்ஷமத்தில் நம்ம ஏதோ பண்ணுறோமோன்னு போய் லாஸ்ட்டில் வந்து ஃப்ராக்சர், ஹேர்லைன் கிராக் தாங்க, பெருசாக இல்லைங்கன்னு அப்புறம் வந்து சொல்லி எந்த பிரயோஜனம் கிடையாது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லலாம். இந்த வாரத்திலே அது ஆரம்பிக்குது, அதனால தான் மாதம்னு சொல்கிறேன். பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கனால பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. மிகவும் யோகமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். நல்ல பணம், பொருளாதாரம்லாம் நல்லா இருக்கும். வீட்டில் பெரியவங்களுக்கு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் போய் சூரியனும் சனியும் சேர்றது டெய்ல் போன் பிரச்சனை கொடுக்கலாம், L4 L5 disc problem கொடுக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே உங்கள் பேரில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் பார்க்க முடியுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக சிவனுக்கு ருத்ராபிஷேகம், அதாவது அபிஷேகம் செய்து வருவது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதி போய் சனி கூட சேர்ந்து சூரியனுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்தின் மேலே விழுகிறதுங்கிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஏன்னா வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா திரிகோணத்தில் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால நண்பர் மூலியமான பிரச்சனைகள், மூத்தவங்க மூலியமான பிரச்சனைகள், அடிதடி, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமோ அப்படிங்கிற எண்ணங்கள் மனசில் ஒரு சின்ன பயத்தை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் சூரியனுடைய பார்வை ராசி அதிபதி கூட சேர்ந்திருக்கக்கூடிய சனி என்ன பண்ணுறாருன்னா வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்தில் பிரச்சனை காட்டுவார். பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் காட்டுவார், குடைச்சல்களை கொடுப்பார். அட் the same time என்ன விஷயம்னா வயிறு உபாதைகளையும் கொடுப்பார். ஆனால் அதோட சேர்ந்து அஷ்டமத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இது ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. சிம்மராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னே சொல்லிடலாம். ரெண்டாம் குழந்தையோடைய ஹெல்த்தில் நிறையா பிரச்சனைகளையும் தேவையில்லாத கன்ஃபியூஷனையும் கொடுப்பார். ஸோ இந்த ஒரு டைம் பீரியட் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாரம் தாண்டினா கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர். அகோர வீரபத்ரர் வழிபாடு பண்ணிங்கன்னா எந்த விதமே உங்களுக்கு நெகட்டிவாக நடக்காது, நல்லா இருக்கும்னே சொல்லலாம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி சூரியன், சூரியன் சனி காம்பினேஷன் என்ன பண்ணால் வேலையில் நிறைய முடக்கங்களை கொடுக்கும், வேலையில் நிறைய காம்படிஷன், நிறைய போட்டி உணர்வுகளை அதிகரிக்கும். டாக்டர்ஸ்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய டாக்டர்ஸ்லாம் சர்ச்சைக்குட்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திரிகோணத்தில் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால தப்பாக சர்ஜரி பண்ணுறது, தப்பாக ஏதாவது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கிறது, இல்லை கூட வேலை செய்கிறவங்க ஏதாவது தப்பு பண்ணி அதில் நீங்கள் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதம் முழுக்க முழுக்க ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இந்த வாரத்துலேருந்து அதை நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். இந்த ஒரு டைம் பீரியட் பொதுவாகவே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னா இந்த சூரியன் மாற்றத்தினால பெரிய சாதகம்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டாம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிற இடம் 7ஆம் இடத்துல இருக்கனால வாழ்க்கை துணையின் மூலியமாக சந்தோஷம் உண்டு. ஆனால் வாழ்க்கை துணையின் கால் பகுதிகளில் கவனமாக இருக்கணும்.
ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகம். ஏன் சாதகம்னா குரு பார்வை இருக்குது, வக்ர குருவின் பார்வை கிடையாது. நேர்த்தி, அதாவது என்ன, வக்ர நிவர்த்தி ஆன சுபகுருவின் பார்வை உங்கள் ராசி லக்னத்தில் மேலே இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் அள்ளித்தரும்ங்கிறதுல டவுட்டு கிடையாது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் எப்படி பார்த்தாலும் 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேருகிறது. திரிகோணத்தில் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது. பாக்யஸ்தானத்தில் மேட்ரு என்னன்னா, உங்கள் பையனுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். முதுகு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கால்சியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கிறது. வீட்டில் பூஜை அறையில் ஒரு பெரிய ஒரு சுவாமி படம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் ஆறாம் இடத்துல சுக்கிரன் ராசி அதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது, பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, துட்டு கொட்டோ கொட்டோ கொட்டோ. ஆனால் ரியாலிட்டி ஹெல்த்து பார்த்துக்கணும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம், அது நம்ம பார்த்துக்கணும். அஞ்சாம் இடம்னா பேசிக்கலாகவே அந்த இடமே வந்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸை கொடுக்கும். அது சூரியன் சனி சேரும்பொழுது ஹார்மோன் குறைபாடுகள், அதாவது எப்படி சொல்லலாம்னா மொபிலிட்டி ரேஷியோவில் பிரச்சனை கொடுக்கலாம், மொட்டிலிட்டி ரேஷியோவில் பிரச்சனை கொடுக்கலாம், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம், தேவையில்லாத தகராறுகள் கொடுக்கலாம், சில பேருக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கூட கொடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் இப்படி இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த வாரத்துலேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. ஆனால் குரு போய் உட்காந்துருக்கிறதும் அஷ்டமாக இருக்கனால கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கிறது தான் நல்லது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் வந்து 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுடைய ஹெல்த்துன்னு நான் சொல்கிறது, அம்மாவுக்கு வந்து இந்த போன் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்லாம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு கண் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பேக் பெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகலாம். செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால சில பேருக்கு இந்த தொண்டை சிகிச்சை மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயுமே பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கனால எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருப்பீங்க. நீங்கள் குரு பார்வை இருக்குது, அதனால் நீங்களாம் பட்டை கலப்பீங்க, நல்ல பணம் வரும், தைரியமாக இருப்பீங்க. பிளான் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ரொடக்ஷன் மேனேஜ்மெண்ட், இன்ஸ்டிடியூஷன், மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாஸுக்கும் உங்களுக்கும் பயங்கரமாக முத்திக்கும். அது இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம்தான், அதில் பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரி கிடையாது. பட் ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. தேவையில்லாமல் பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம மூக்கை நுழைக்காமல் இருந்தாவே more or less you will be happy அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துடைய பலன்கள் பொதுவாகவே. அதனால் குரு பார்வை இருக்கனால நிறைய கோடி நன்மைகளை கண்டிப்பாக கொடுத்துட்டுருக்கு. ஸோ வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வசமானாலும் ரொம்ப முக்கியமாக அஷ்டமத்தில் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கனால ஒய்ஃபோடைய ஹெல்த் இல்லைன்னா ஹஸ்பண்டோடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேசிக்கலாக கழுத்து பகுதிகளில் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு எலும்பு பாதிப்புகளை கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமாக மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் டிவைசஸில் ஸ்க்ரீன் உடையலாம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது, நீங்களே டென்ஷனில் தூக்கி போட்டு உடைச்சாலும் உடச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் சான்சஸ் இருக்குது. அதை ஒன்று பார்த்துக்கணும். நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது, ராகு சந்திரனோட சேர்ந்து இருக்கிறது. ஸோ பேசிக்கலாக அம்மாவுடைய கால் பகுதிகளிலையும் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஆனால் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. பெருசாக பணம் வரும், சந்தோஷம் நிறையா இருக்கும், திருப்தி, லாபங்கள் நிறைய கொடுக்கும். எந்த பிளான் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். ஸோ அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ எந்த விஷயத்தையுமே உங்களால் செயல்படுத்த முடியாது, தள்ளி போகும்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த விஷயத்தை பிளான் பண்ணீங்களோ அது தாராளமாக நடக்கும். ஸோ அமோகமான ஒரு டைம் பீரியடில் தான் நீங்கள் இருக்கீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் ஃபுல் லைட்டில் நீங்கள் தான் இருப்பீங்க. குரு பார்வை கோடி நன்மைங்கிற மாதிரி தனுசு ராசியின் மேலே குரு பார்வை இருக்கிறனால அற்புதமாக இருக்குது. கை கால்லாம் சுளுக்கிக்காமல் பார்த்துங்க இந்த வாரம். மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் பல்ல மாத்துறது தான் ஒரே பரிகாரம். பல் கூச்சம், பல்லில் பிரச்சனை, பல்லில் சொத்தை, ரூட் கெனால், இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ நான் வந்து ஒரு கமர்ஷியல் பேசுகிற மாதிரி இருக்கு எனக்கு. ஆனால் ரியாலிட்டி இது நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வக்கரம் அடைச்சிருக்கனால நீங்கள் பல்லு எடுக்காமல் போட்டிங்கன்னா அடுத்த பல்லும் டேமேஜ் ஆகி மேல் பல்லும் டேமேஜ் ஆகி அதுக்கப்புறம் பொக்கவாயோட உட்காந்துருக்கிற மாதிரி வந்துடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பல்லை மாற்றுறதோ இகுரை மாற்றுறதோ ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஆக மொத்தம் வந்து ஒரு போன் சம்மந்தப்பட்டது, கால்சியம் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை வரப்போகிறது. அதனால் சிம்பிள் சொல்யூஷன். சில பேருக்கு கண்ணு கூட உபாதைகள் கொடுக்கலாம் இந்த மாதத்துலேருந்து, இந்த வாரத்துலேருந்து இந்த மாதம் முழுக்க சொல்கிறேன். அதனால் நிறைய கீரை வகைகளை எடுத்துக்கிறது தான் நல்லது. உங்களுக்கும் பையனுக்கும், உங்களுக்கும் மருமகனுக்கும், உங்களுக்கும் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய மூத்த பையனுக்கும் சில பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், ராகு, சந்திரன் சேர்ந்திருக்கனால கண்டிப்பாக இடமாற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு வேலை மாற்றங்கள் கொடுக்கும், சில பேருக்கு வண்டி வாகனங்களுக்குரிய பிராப்தம் கொடுக்கும். அது எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் ஓப்பனாக சொன்னால். இன்னொன்று, உட்காந்துருக்கிற குரு வேற பஞ்சமஸ்தானத்தில் உட்காந்து உங்களுக்கு பார்வை வேற கொடுத்துட்டு இருக்கார். உங்களுக்கு ஒன்றும் நடக்காது, நல்லா இருப்பீங்க. ஆனால் ரியாலிட்டி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். சம்டைம்ஸ் கோவத்தில் பட்டார் திட்டார்னு பேசுறது, டென்ஷன் பார்ட்டியாக இருக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 80, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி சூரியன் காம்பினேஷன் அப்படின்னு சொன்னாவே ஒரு மாதிரி தான் இருக்குது எனக்கே. ஏன்னா ராசி லக்னத்தில் உட்காந்துருக்கு சனி சூரியன். சனி சூரியன் கிடையாது, சூரியன் சனி. இப்போதைக்கு 2 வாரத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து சனி சூரியன் காம்பினேஷன். ஃபஸ்ட்டு அடுத்த 2 வாரம், இந்த வாரம் அடுத்த வாரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பயங்கர டென்ஷன், பயங்கர ப்ரெஷர். அப்பாவுக்கும் பையனுக்கும் ப்ரெஷர், மூத்த மகனுக்கும் உங்களுக்கும் ப்ரெஷர், பாஸுக்கும் உங்களுக்கும் ப்ரெஷர். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையுமே சண்டை, டென்ஷன். செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு, ஒரே கச்சா முச்சான் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்துல சுக்கிரன், சந்திரன், ராகுலாம் சேர்ந்து இருக்கிறதுனால பணத்துக்கு டப்புக்கு பஞ்சம் கிடையாது. 4ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் சேருவது மிகப்பெரிய ஏற்றம். ஸோ அதுவுமே பேசிக்கலாக நன்னா இருக்குன்னே சொல்லலாம். எங்கே நீங்கள் கவனமாக இருக்கணும்னு பார்த்தா உங்களுடைய தலை, உங்களுடைய கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் காக்கக்கூடிய காலகட்டம். திடீர்னு பார்த்தா தலைவலியும்பிங்க, திடீர்னு பார்த்தா காய்ச்சலும்பிங்க, என்ன நடக்குன்னே தெரியாது. ஸோ ஒரு 2 வாரத்துக்கு கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். ஏன்னா சூரியன் சனி காம்பினேஷன் நல்லதில்லை, அப்பாவுக்கு நல்லதில்லை, பையனுக்கு நல்லதில்லை, முதுகு தண்டுவடத்துக்கு நல்லதில்லை, கண்ணுக்கு நல்லதில்லை. 2 வாரத்துக்கு அப்புறம் சனி சூரியன் காம்பினேஷன் பிரம்மாண்டம். ஏன்னா வேலையில் வெற்றி, வேலையில் அரசியல் கனெக்ட் ஆகும், வேலையில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், எல்லாமே நமக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டுரும். ஸோ பேசிக்கலி ஒரு 2 வாரம் மட்டும் நீங்கள் பொறுத்துட்டீங்கன்னா போகிறோம், பெருசாக நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் தான் ஆட்டம் காட்ட போகிறீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் குருவுடைய பார்வை உங்கள் ராசி லக்னத்தில் மேலே ராகு மேலே விழுகும். பிரம்மாண்டமான அசுர வளர்ச்சி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாரான்னா கும்பம் தான். யாரா அந்த பையன் அப்படின்னா கும்பத்துக்காரன் பையன்னு சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ தைரியமாக இருப்பீங்க. சந்தோஷம்னு சொன்னாலும் 80, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் அவசரப்படாமல் இருந்தாவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கிறார். கால் பாதங்கள் கவனமாக இருக்கணும். நம்ம பாத்ரூம் போகிறோம், எங்கேயாவது நம்ம வழுக்கக்கூடிய இடத்துல போகிறோன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹேர் லைன் கிளாக்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா வந்து பஞ்சமஸ்தானத்தில், விரயஸ்தானத்துக்கு பஞ்சமஸ்தானம்னா 4ஆம் இடம் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்லேருந்து ஒரு 2 வாரத்துக்கு லைட்டாக கால் குதிகால் வலி இருக்கும். சில பேருக்கு கால்சியம் கம்மியாக இருக்கும், அதனால் நிறைய கால்சியம்னா எடுத்துக்கிறது தான் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத மனசு விரோத கண்மை இதெல்லாம் அதிகரிக்கும். நைட்டு தூங்க முடியாமல் கஷ்டப்படுறது, ஏதாவது ஒரு சங்கடம் அதெல்லாம் கொடுத்துட்டுருக்கோம். பட் அட் சேம் டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது, இணைந்து இருக்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கறது. அதாவது திரிகோணத்தில் கேது இருக்கிறனால சில கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள்லாம் போகணும்னு தோணினாலும் கேது அந்த இடத்துல சின்ன சின்ன தடைகள், தாமதங்களை கொடுப்பார். ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும். ஆனால் விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் சூரியனும் செவ்வாயும் கவனத்தைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. யாரெல்லாம் ஊர் மாறணுமா, நிலம் மாறணுமா, இடம் மாறணுமா, வேற ஊருக்கு போகணுமா, செட்டில் ஆகணுமா, இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா பட்டுன்னு நடக்கும். ஸோ இந்த டைம் பீரியடில் பார்த்துக்க வேண்டியது பயணங்களில் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஆனால் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். சில பேர் கண்டிப்பாக மாத்திரை மருந்து போடுற மாதிரி வரலாம்.
அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெருசாக நெகட்டிவ் கிடையாது. நான் ராசி லக்னத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கேன்னா ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நல்லா உட்காந்துருக்காரு, உச்சம் பெற்று உட்காந்துருக்கார். ஸோ நீங்கள் நல்லா இருப்பீங்க. பட் இந்த குறைபாடுகள்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டா போதும். ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரம் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு வேண்டிக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா இந்த வாரத்துலேருந்து ஒரு 2 வாரத்துக்கு ஆக்சுவலாக சரியில்லை, கரெக்டான கதியில் இல்லை. ஏன்னா சூரியன் செவ்வாய் வக்கரம் அடையிறது, சனியோட சேர்ந்துருக்கிறதுலாம் பேசிக்கலாம் சூப்பர்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ தயவுசெய்து கழுவி ஊற்றிருங்க, நல்லது இல்லை, அதுதான் உண்மை. ஸோ எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மை மட்டும் வர வேண்டும், நன்மை மட்டுமே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.